Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் மேஷ ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாளுங்க. அன்று ஒரே நாளில் மூன்று விதமான சிறப்புகள் வரப்போகுது. அதில் முதல் சிறப்பு என்னன்னா, அன்னைக்கு பங்குனி மாதம் 15ஆம் தேதி மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அமாவாசையானது வருது. நிறைஞ்ச அமாவாசையானது வருது. அதே அமாவாசை அன்னைக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு சம்பவமானது மதிய வேளையில் நடக்கும். அதுதான் சூரிய கிரகணம். அந்த சூரிய கிரகணம் நடந்து கொஞ்ச நேரத்திலே சனிக்கிழமை முடியறதுக்குள்ள கிரகங்களுடைய ராஜாவாக கருதப்படக்கூடிய சனி பகவான் வந்து பயிற்சியாக போறாரு. இந்த ஒரே சனிக்கிழமையில காலையில், மதியம், மாலையில் இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்க போகுது. அதனால் கிரகங்களிடையே பயங்கர மாற்றங்கள் ஏற்பட போகுது. அந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது அமாவாசை பரிகாரம். இந்த அமாவாசை பரிகாரம் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப அமாவாசை பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசைங்கிறதுனால பணவரவை அதிகரிப்பதற்கு ரொம்ப உகந்த நாளாக கருதப்படுது. அதனால் பணவரவை அதிகரிக்கிறதுக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரமானது இருக்குது. அந்த சூட்சம பரிகாரம் என்ன, அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பணவரவை அதிகரிக்கக்கூடிய அமாவாசை பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். காலையில் எழுந்ததுமே அவசர அவசரமாக அனைத்து வேலைகளை பார்த்துவிட்டு அலுவலகத்திற்கு சென்று மறுபடியும் வீடு திரும்பி உறங்குவதற்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டு இருப்பவங்க இந்த உலகத்தில் 100க்கு 99.9% இருக்கிறோம். இவர்கள் அனைவருமே இப்படி ஓடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது பணம் மட்டும்தான். எவ்வளவுதான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் பணவரவில் பலவிதமான தடைகள் இருந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்புவர்களும், பணவரவே இல்லை என்று புலம்புவர்களும் சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அந்த அமாவாசை பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு இதை பண்ணுங்க. ஸோ பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று மகாலட்சுமி தாயார் அவதரித்தார் என்று கூறப்படுது. இந்த வருடம் பங்குனி அமாவாசை என்பது சனிக்கிழமை மற்றும் மிக முக்கியமான சனிப்பயிற்சியோடு சேர்ந்து வருது. சனிக்கிழமை மாலையில் வரைக்கும் இருக்கக்கூடிய அமாவாசையானது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அதனால் நாம் மகாலட்சுமி பூஜை செய்வதற்கு இருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை அன்று நாம் இந்த பரிகாரத்தை சனிக்கிழமையோட சனிப்பயிற்சியோடு செய்துவிட வேண்டும். அப்படி செய்து வந்தாவே நம்மளுக்கு பிரச்சனையே இருக்காது.
பணவரவு அதிகரிப்பதற்காக மகாலட்சுமி தாயார் அவதரித்த பங்குனி அமாவாசை தினத்தில், அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளில் நாம் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது அதற்கு அதிக பலன் என்பது உண்டாகும். இதற்கு நமக்கு ஃபஸ்ட்டு மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கு உகந்த பொருள் மட்டும்தான் வேண்டும். முதல்ல ஒரு வெள்ளை நிற சதுரமான துணியை எடுத்து வைத்து கொள்ளுங்க. பிறகு அந்த துணியில் மகாலட்சுமி தாயாருடைய மறு அம்சமாக திகழக்கூடிய துளசி இலைகளை வைக்க வேண்டும். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்த நல்ல ஏலக்காயை பார்த்து 2 ஏலக்காயை வைக்கணும். இதோடு தெய்வீகமான கமலக்கூடிய பச்சை கற்பூரம் ஒரு துண்டை வைக்கணும். இதோடு 1 ரூபாய் நாணயத்தை வைக்கணும். இவை அனைத்தையும் ஒரு முடிச்சாக கட்டி உங்கள் கையில் வைத்துக்கொண்டு பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்ற வேண்டுதலை முன் வைக்கணும். பிறகு வேண்டுதல் வைத்ததுக்கு பின்னாடி இதை உங்கள் வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வைத்து விடுங்க. அப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்யுங்க. நிறைவு செய்த பிறகு சிறிது நேரம் கழித்து வீட்டுடைய தென்மேற்கு மூலை என்று கூறக்கூடிய குபேர மூலையில் இந்த முடிச்சை கொண்டு போய் கட்டி விடுங்க. இப்போ நாளை நாள் இதை செய்துட்டிங்கன்னா ஒரு மாத காலம் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த அமாவாசை வரும்போது இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. 1 ரூபாயை எடுத்து செலவு செய்யாமல் பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு இந்த முறையில் பரிகாரம் செய்யக்கூடிய மேசராசிக்காரங்க உங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணவரவு உண்டாகி நல்ல நிலைக்கு வருவீங்க. அந்த ஒரு இதுவானது சொல்லப்படுது. அதனால் இந்த பரிகாரத்தை மேஷ ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கு அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன பலன் வந்து இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்க போகுதுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த அமாவாசையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்க உங்கள் ராசிநாதன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து இந்த அமாவாசை வர்றதுனால ஆதாயம் கிடைக்கும். அரசு தொடர்பான நெருக்கடிகள் ஏற்படும். அரசியலில் நிதானமாக செயல்படணும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிலையானது உயரும். விரயத்தில் சூரியன் இருக்கிறதுனால வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். சிலர்லாம் புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா நல்லது. திருமண வயதினருக்கு வரனானது வரும். ஸோ அந்த வரன் வரும்போதே அந்த வரனை அமைச்சுக்கணும். அப்படி அமைச்சு கொள்ளலைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு திரும்ப வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மேசராசி பரணி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களில் பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மொத்தமாக நிறைவேறும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் பிரச்சனைகளும் வேலை பளுவும் குறையும். பணி இடத்துல கூட உங்களுடைய மதிப்பானது குறையும். மாணவர்கள் வந்து நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தணும், இல்லைனா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். பெண்களுக்கு கூட எதிர்பார்ப்பு நிறைவேறும். ஸோ பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ பெண்கள் எதையும் வந்து பிளான் பண்ணக்கூடாது. அதே போல் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை பளுலாம் வந்து கொஞ்சம் பயங்கரமாகவே வந்து குறையும். ஸோ வேலை பளு குறையிறதே உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை சூப்பராக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக வந்து மேஷராசி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையில் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நல்ல வெற்றியும் லாபகரமாக அமையப்போகுது. நீங்கள் எந்த செயல்லையும் துணிச்சலாக செயல்பட்டீங்கன்னா லாபத்தை உங்களால் பெற முடியும். குடும்ப நெருக்கடிகள்லாம் உங்களுக்கு விலகும். எல்லாத்துக்கும் மேலே பணியிடத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து குறையும். பொன் பொருள் நீங்கள் சேரணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் சேர்க்கை உண்டாகும். வேலை வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி வேலையில் உங்களுக்கு புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் வரும். எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வாய்ப்பையும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. எந்த அளவுக்கு வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மேன்மையானது அடைந்திட முடியும். அதனால் வாய்ப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. வாய்ப்பை யூஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் வாய்ப்பை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் மேசராசி அஸ்வினி பரணி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் அடங்கிய மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த பலனை நீங்கள் தெரிஞ்சு உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப பலனடையணுங்கிறதுனால தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கள்ல, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும், அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாத்துக்கும் மேலே பரிகாரம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதனால் அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து மேஷ ராசிக்காரங்க அனைவரும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ வரும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாற்றம் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பார்க்குறவங்க எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.